தியாகம் என்றால் என்ன, அதை அடைவது எப்படி அப்படின்னு இன்னைக்கு ஒரு கொஸ்டின். உங்களுடைய எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. So I have to explain that. சரி, இந்த கேள்வியை கேட்டதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னு ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அப்படியே நீங்க சொன்னதெல்லாம் அப்படியே கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா ஒரு வீட்டுல தண்ணி பற்றாக்குறை ஆயிடுச்சு, ஓகேவா? போர்ல தண்ணி இல்லைப்பா, சீக்கிரமா வாடுங்க. அப்பதான் வந்து இந்த இன்னொரு இந்த வெயில் காலம் முடிஞ்ச அடுத்து ஜூன் பிறக்கிற வரைக்கும் நமக்கு தண்ணி வேணும் அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்படுகிறது. அப்ப இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்றதுக்கு நமக்கு என்ன கஷ்டம்னு எனக்கு தெரியல, சரியா? ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா ஒரு 2 வாளி 3 வாளியில் குளிக்கிற ஆள் வந்து ஒரு வாளிலேயே குளிக்கணும்னு ட்ரை பண்ணணும். மற்ற விஷயங்களுக்கெல்லாம் வந்து சும்மா வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு இஷ்டத்துக்கு திறந்து விட்டு கழுவுறத கொஞ்சம் அண்டாவில் பிடிச்சி வச்சு கழுவணும் அப்படிங்கிற மாதிரி சம்திங் நம்ம இதெல்லாம் பண்ணணும். அப்போ இதுல இதை வந்து தியாகம் அப்படின்னு சொல்ற மாதிரி வருது இல்லையா? என்ன தியாகம் பண்றோம்? 3 வாளி தண்ணியை 2 வாளி தண்ணியை நான் தியாகம் பண்றேன்ல, அப்புறம் கஷ்டப்பட்டு இல்லை நான் தேய்க்கிறேன், இது எவ்வளவு பெரிய தியாகம், என் சுகத்தை தியாகம் செய்கின்றேன் அல்லவா அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, என்னாலெல்லாம் தியாகம் பண்ண முடியாது அப்படின்னு ஒருத்தி சொன்னான். நான் சொன்னேன், இல்லம்மா வேற வழி இல்லை, ஸோ you have to, வேற வழியே கிடையாது அப்படின்னு சொல்ல உடனே, அதனால என்ன, ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி ஒரு நதி இருக்கு, அங்க போயிட்டு நான் வந்து துவைச்சுக்கிறேன், பண்ணிக்கிறேன், என்ன வேணா பண்ணிக்கிறேன், செலிம்பா வந்து துவைச்சுக்கிறேன். அது என்னது அரைகுறையா துவைக்கணும், அது என்னது அரைகுறையா பண்ணணும், அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை என்று அவள் சொல்லுகின்றார். சரியா? அடுத்து தயாரும் ஆயிடுறா. வாரிக்கு போகும்போது சில இடங்கள்ல கிடைக்கும், கிடைக்காம போகும், அதனால இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது உண்டு. அங்க இவ்வளோண்டு தண்ணி இருக்கு, அதை வச்சு 10 பேரை குளிக்கணும் அப்படின்னா இருக்கிற தண்ணியை நான் முதல்ல முழுசா குளிச்சிடுறேன், அவனும் இப்படி போங்க அப்படின்னு குளிச்சிடுறா. அப்படின்னா அதை வந்து சுகத்தை நான் ஏன் தியாகம் பண்ணணும், ஐக்கன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றா அப்படின்னு வச்சுக்கோங்க. இதை நான் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இவள் தியாகம் செய்ய மாட்டேன் என்று நினைத்து கொண்டு உண்மையில் என்ன செய்து கொண்டிருக்கிறாள் என்றால் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறாள், அல்லல் பட்டுக் கொண்டிருக்கிறாள், கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறாள். ஆனால் அந்த கஷ்டத்தை தான் சுகம் என்ற ஒரு போர்வையிலே ஏமாற்றிக் கொண்டும் இருக்கிறார்.
இப்பவே இன்னும் ஒரு படி மேல போய் அடுத்து எப்போ என்ன நடக்கும்ன்றதுக்கு கேரண்டியே கிடைக்காது. நீ நினைச்சதெல்லாம் எல்லா நேரமும் எல்லாமே நடக்காது. அப்போ ஒரு சில நேரத்துல ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாம ஒரு 10 நாளைக்கு குளிக்காமலே வேண்டிய ஒரு சூழலும் ஏற்படலாம். அப்ப என்ன ஆகும்? மிகப்பெரிய துக்கத்திற்கு ஆளாகி விடுவார். அப்போ இந்த மாதிரி சூழல்கள்ல நம்ம மனசை நம்ம பக்குவப்படுத்திக்கிட்டு இருக்கோமே தவிர இது வந்து தியாகம்னு பெருசா சொல்லிக்கிறது ஒண்ணுமே இல்லை. ஒரு சில சம்பவங்கள் நடக்குது அப்படின்னு சொன்னா அந்த சம்பவத்தை நாம் வந்து நமது சுகத்திற்காக செய்கின்றோம். ஒரே எக்ஸாம்பிள் சொல்லலாம். டிராபிக் போயிட்டு இருக்கீங்க, ரெட் சிக்னல் போட்டவொடனே நிக்கிறீங்க, தியாகம் பண்றேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? எத்தனை பேருக்கு நான் வழி விட்டுட்டு நான் இங்க நின்றுட்டு தியாகம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நாங்க சொல்ல முடியும்? ஆனா அதைத்தாங்க பண்ண சொல்றாரு தியாகம். அந்த லூசு பசங்களா, உங்க நன்மைக்காக தான்டா சொல்றோம். நீ பெர்மனண்டா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு சில விஷயத்தை விட்டு கொடுத்தாதான்டா நல்லா இருப்பேன், அதுக்காக தான்டா அது தியாகம்னு வேற பேரை வச்சிருக்கேன். அப்ப நம்ம என்ன பண்றோம்? ரெட் சிக்னல் நிற்கும் போது நான் பெரிய தியாகின்னு ஃபீல் வரல. ஏன் வரலன்னா அங்க சிக்னல் இல்லைன்னா செத்து சுண்ணாம்பா இருப்பேன், சரியா? அப்போ 5 மினிட்ஸ் நான் வெயிட் பண்ணா போதும், இல்லைன்னா ஹாஃப் அவர் வெயிட் பண்ண வேண்டி வந்திருக்கும். அப்ப இந்த டோட்டலாவே ஸ்பிரிச்சுவாலிட்டி உன்னை தியாகம் பண்ண சொல்லுது அப்படின்னு சொன்ன உடனே நீங்க என்னமோ உங்க சுகத்தையே இழக்க சொல்ற மாதிரியே ஒரு ஃபீல். லூசு பயலே, இந்த இவ்வளோண்டு சுகத்தை விடுறா, இவ்வளோ சுகம் கிடைக்கும், அந்த சுகத்தை போகணும்னா இந்த சுகத்தை விடணும்டான்னு கேட்கறது தாங்க தியாகம். இதை புரிய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கேள்வியை கேட்டேன். அற்புதமா நீங்களே வந்து அழகா புரிய வச்சீங்க. எடுத்த எடுப்புலயே அந்த எக்ஸாம்பிள் அருமையா இருக்கு பாருங்க. நீங்க என்ன சொன்னீங்க? யக்ஷன் கேள்வி கேட்கிறான், தர்மரு மீதி 4 அண்ணன் தம்பிங்க எல்லாருமே வந்து தாகத்தோட இருக்காங்க, வாஸ்தவம் தான். போய் ஒரு யக்ஷன் கேள்வி கேட்கிறான், என்னன்னு கேட்கறதுக்கு உங்களால முடியல. அப்போ அந்த சுகத்தை தியாகம் பண்ண முடியல அப்படின்னா என்ன ஆச்சு? உசுரையே தியாகம் பண்ண வேண்டி வந்துடும்டா முட்டா பசங்களா. கொஞ்சம் அவ்வளவு பெரிய துக்கத்துக்கு ஆளாகாம இருக்கணும்னா கொஞ்சம் இந்த சுகத்தை விட, இந்த சுகத்தை விடுறதுக்கு காரணமே நீ பெரிய சுகத்தை அடையிறதுக்காக தானே, நீ ஏன் புரிஞ்சுக்க மாட்டேன்ற? இந்த எக்ஸாம்பிள் தானே வருது. தர்மர் அழகா வர்றான், எடுத்து குடிக்க போறான், அந்த சுகத்தை தியாகம் பண்றான்னா சொல்லுவீங்க. உசுரையே அவன் காப்பாத்திக்கிட்டாங்க, அது எப்படி தியாகம் ஆகும்? சில கேசஸ்ல இது ஒரு சின்ன லாஜிக் நம்மளால புரிஞ்சுக்க முடியல அப்படிங்கிற. என்னமோ நீ வந்து ஒரு சுகத்தை விடும்போது சுகத்தை விடவில்லையடா லூசு, நீ துக்கத்தை விடுகின்றாய். தியாகம் என்ற பெயரில் நாம் துறப்பது துக்கத்தை, பெறுவதோ லாபத்தை. சோ மிக பெரும் லாபத்திற்காக ஒரு சிறு ஒரு விஷயத்தை நீ இழப்பது இங்கே தியாகம்னு பெருசா கண்ணை வேற புகழாரம் வேற சொல்றான்.
இதை கூட நம்ம பண்ண முடியல அப்படின்னு சொன்னா எப்படி இருந்து என்ன செய்ய அப்படின்னு தான் கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு. சரியா? அடுத்து அழகா நீங்களே சொல்றீங்க, நானையும் எனதையும் விட்டு விடு, விஷயத்தை விட்டு விடு. ஏன்னா விஷயத்துல அது இல்லாம என்னால வாழ முடியாது, இது இல்லாம என்னால வாழ முடியாது, இது இல்லாம என்னால வாழ முடியாது. லூசு பையில அது இல்லாம வாழ முடிஞ்சா நீ சொர்க்கத்துல இருப்ப. அது இருந்தாதான் வாழணும்னு நினைச்சேன்னா லிமிட்டெட் சுகம். எது இருந்தாலும் இல்லைன்னாலும் நான் சந்தோஷமா வாழ்வேன்னா சொர்க்கம். நீ அந்த கண்டிஷனல் லைஃபை விடுறா, விஷயத்துலதான் சுகம் இருக்குன்னு நம்பாதடா. அந்த விஷய சுகத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்து பின்னாடி பெரிய நரகத்துல தள்ளிடும்டா, வேணாண்டா, கஷ்டத்தை கொடுக்கறத விடுறா அப்படின்னா அந்த நேரத்துல எனக்கு சுகமா இருக்குல்ல, இந்த நேரத்துல சுகமா இருக்கிறத பார்க்காதடா, பின்னாடி என்ன வரும்னு பாருண்டா. கேட்கறதே இல்லை. குடிகாரன் குடியை விட்டா அதுக்கு பேரு தியாகமாங்க. தன்னை அவன் காப்பாத்திக்கிறான்னு தானேங்க அர்த்தம். அதுக்கு தன்னை வந்து தியாகம்னு பேரை சொல்றாங்க. விஷயத்தை விட்டு வெளியே வா, நான் என்ற அகங்காரத்தை விட்டு வெளியே வா, நான் எனது என்ற அந்த பற்றில் இருந்து வெளியே வா. வெளியே வந்தா என்ன ஆகும்னா சொர்க்கத்துல நீ வாழலாம், வேற ஆனந்தத்துல திளைக்கலாம். சொர்க்கமே வந்து பேரானந்தத்துக்கு முன்னாடி சொர்க்க சுகமே வந்து பழைய ஏழைகள் பூமி திவிடு தன்று போல் சந்தோஷிப்பது போல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சொர்க்கத்தையே துட்சம் அப்படின்றாரு. அவ்வளவு பெரிய சுகத்துக்கு போகும்போது இந்த நான் எனதையும் விட்டுடக் கூடாதா? உன் குருவிடம் சரணாகதி செய்வதற்காக நீ விடுவதை தியாகம் என்றால் சொல்ல முடியும். எனக்காகவே உலகமாய் விரிந்திருக்கின்ற என் குருநாதனுக்காக அல்பன் நான் இந்த நான் எனது கொடுக்க மாட்டேனா? கொடுத்தா கடைசியில என்ன நடக்குது அப்படின்னா நபராவே மாறி போயிட்டு பேரானந்தத்தை பிழைக்க போறேனா? இதை கொடுக்கறதுக்கு சொன்னா நாங்க வந்து தியாகம், இந்த சுகத்தெல்லாம் நான் எப்படி தியாகம் பண்ணுவேன் அப்படின்னு டயலாக் அடிச்சுட்டு இருக்கோம். அப்போ ஒரு விஷயத்தை நீ விடுகின்றாய். நான் வந்து சின்ன சுகத்தை கூட பெரிய சுகம் கிடைக்கும்னு கூட சொல்ல மாட்டேங்க. அது சின்ன சுகம் இல்லைங்க, நீங்க விடுறது துக்கங்க. நானே எனது, நான் எனது உங்களுக்கு சுகமாக குடிச்சிச்சு, நானும் எனது துக்கம் தானே கொடுக்குது. அந்த துக்கத்தை தானே விட சொல்றாரு கண்ணனு. துக்கத்தை விட்டுட்டு பெரிய பேரானந்தத்துக்கு வாடாங்கிறாரு. அதுக்கு தியாகம்னு நமக்கு பட்டம் வேறையா. அதை புரிஞ்சுக்கலையே அப்படின்னு தான் எனக்கு ஆதங்கமா இருக்கு. விஷயத்திலிருந்து வெளியே வா என்றால் விஷயம் துக்கம் அது கொடுக்கும் அவஸ்தையிலிருந்து வெளியே வா அப்படின்னு அர்த்தம். நான் எனது என்ற பற்றிலிருந்து வெளியே வா, இந்த நானும் எனது குழி தோண்டி உன்னை புதைச்சிட்டு இருக்கு, அதுல இருந்து வெளியே வா அப்படின்னு அர்த்தம். அதாவது நிறைய எக்ஸாம்பிள்ஸ் பூபதி என்ன சொன்னாங்க, சோம்பேறியா இருக்கான் அப்படின்னா அவன் வந்து வேலைக்கு போறதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி ஃபுல் ரஜசிக்கா ஒர்க் பண்ணிட்டு இருக்கான், அவன் சும்மா இருக்கிறது தான் வந்து தியாகம் அப்படின்னு சொன்னாரு.
All this is what it indicates. உன்னை கஷ்டப்பட சொல்றது இல்லப்பா தியாகம், நீ கஷ்டப்பட்டுடக் கூடாதேன்னு சொல்றதுக்காக வர்றதுக்கு பேரு தியாகம். இந்த நேரத்துல ஒரு டெம்பரரியா நீ சும்மா உட்காந்துருந்தா சுகம் கிடைக்கும்னு உட்காந்துருவ, பின்னாடி டோட்டலா செத்து சுண்ணாம்பு ஆயிடுவியே, because you are addicted for something அப்படின்னா. அப்ப அடிக்ஷன்ல இருந்து வெளியே வா. நான்ல இருந்து வெளியே வானாலும் அடிக்ஷன்ல இருந்து வெளியே வானாலும் ஒண்ணுதான். இப்போ அடிக்ஷன்ல இருந்து வெளியே வான்னு சொன்னா, குடிகாரனை குடியில இருந்து வெளியே வான்னு சொன்னா பெரிய தியாகம் பண்ற மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆகுதுன்னா என்னங்க பண்றது? உன்னை அதல பாதாளத்தில் கொண்டு போய் தள்ளி உன்னை நாசமாக்கி கொண்டிருக்கும் அந்த அகங்காரத்திலிருந்தும் விஷயத்திலிருந்தும் தானே வெளியே வர சொல்றோம். பேரானந்தமாக பெர்மனண்டாக தங்குறதுக்காக தானே வெளியே வர சொல்றோம். பயம் என்ற சுவடே இல்லாமல் வாழ வேண்டுமா? தியாகம் பண்ணு, விஷயத்தை தியாகம் பண்ணு. எது இருந்தாலும் இல்லைனாலும் நான் சந்தோஷமா வாழ வேண்டான்ற ஃபீலிங் வாய, அதுக்கு பேரு தானப்பா தியாகம். இதெல்லாம் இல்லாம என்னால வாழ முடியாதுன்னு புடிச்சு தொங்கிட்டு இருக்கியே, அது அஜ்ஞானண்டா, அது கஷ்டண்டா, அது துக்கண்டா, அதை விட்டுட்டு தான் வாயேண்டா. இவ்வளவுதானுங்க, எவ்வளவு சிம்பிளா இருக்கு. ரொம்ப தியாகம்னாலே வந்து ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். என்ன கஷ்டம் ஒண்ணுமே தெரியல. இருக்கிறதுலயே ரொம்ப ஈஸியஸ்ட் திங் தியாகம். ஏன்னா அவன் ஒண்ணும் சுகத்தை விட சொல்லலைங்க, நமக்கு பெர்மனண்டா துக்கத்தை கொடுக்கறத கொடுத்து கொண்டிருக்கின்ற அந்த நான் எனது விட்டுட்டா பெர்மனண்டா சுகம் கிடைக்கும்னு தானே சொல்லியிருக்கான். கொஞ்சம் வைஸ் மேன் திங்கிங் இருந்தா வரும்ல. நானே இப்ப புரிஞ்சுக்கிட்டா எடுப்போமே அப்படிங்கிறது தான் நம்ம எதிராக சொல்ல வருது. So it's very very easy. அதாவது தியாகம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டா, நீங்க என்னமோ நினைக்கிற மாதிரி பெரிய நம்மளுடைய சுகத்தை எல்லாம் விட்டுட்டு போறது அப்படிங்கிறதெல்லாம் ஒண்ணே இல்லை. நம்மளை நாசமாக்கி கொண்டிருக்கிற இந்த நானையும் எனதையும் விஷயங்களிலிருந்து என்று நம்மை சிறைப்படுத்தி கொண்டு சின்னாபின்னமாக்கி கொண்டிருக்கின்ற இந்த துக்கத்திலிருந்து வெளியே வா, இதுக்கு பேரு தியாகம்னு பெரிய பட்டம் கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் எனக்கு தியாகம் தான் என்னன்னு புரிஞ்சது. அப்போ இதை பண்றதுக்கு உனக்கு என்ன கஷ்டம்? நான் என்ன சுகத்தையா தியாகம் பண்ண சொன்னோம்? நீ துக்கத்தை சுகம்னு நினைச்சிட்டு இருக்க, அந்த சுகத்தை தியாகம் பண்ணு. நீ நினைச்சிட்டு இருக்க துக்கத்தை சுகம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த சுகத்தை தியாகம் பண்ணு. நான் உண்மையிலேயே சுகத்தை தியாகம் பண்ண சொன்னோம், புரிஞ்சுக்கோப்பா அப்படிங்கிறதான் மேஜரான ஒரு விஷயம். அதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு கொஞ்சமாவா நாலேஜ் கொடுத்துருக்கான். எல்லாம் நம்ம சத்சங்கத்துல கொடுக்கப்பட்டிருந்த எல்லா நாலேஜையும் கொஞ்சம் யூஸ் பண்ணி தான் பாருங்களேன். தியாகம் பண்றதுங்கிறது டெட் ஈஸின்னு ஆயிடும். நீங்க சொன்ன மாதிரி கிருஷ்ணா ஃபீல், அயாமால் அதெல்லாம் வேற ரேஞ்ச். அதுக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா தியாகம்ன்றது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ். என்னத்தை நீங்க செய்யறது தியாகம் எல்லாமே ஒண்ணுதானே, மாயை தானே, நான் தானே எல்லாம். இங்க பெருசு சிறுசு லைக்ஸ் டிஸ்லைக்ஸ் எல்லாமே காணாம போயிடுதுங்க. இங்க வந்து கிருஷ்ணா ஃபீல் அண்ட் அயமால்லாம் போகும்போது பேசிக்ல இருந்து எந்த நாலேஜ் எடுத்தாலும் நான் சச்சிதானந்த சுரூபியாக இருக்கின்றேன், நான் நிறைந்த மனதோடு இருக்கின்றேன்.
அப்ப என் நிறைவாக இருக்கும்போது எனக்கு தியாகம் பண்றதுன்றது எனக்கு என்ன கஷ்டம்? அடுத்து இந்த உலகமே கண்ணன் எனக்காக கொடுத்திருக்கிறான். அவன் பண்ணது தியாகம், நான் என்னத்தை பண்ணிட்டு இருக்கேன்? அதெல்லாம் அனுபவிச்சுட்டு நான் என்னத்தை தியாகம் பண்றது? ஆனா அனுபவிக்கும் போது ஒன்னை மட்டும் புடிச்சு தொங்கிட்டு அனுபவிக்காதடா, இந்த உலகத்துல உள்ள எல்லாத்தையுமே கிருஷ்ணா ஃபீல்ல அனுபவிடா அப்படின்னு சொன்னா உன்னை தியாகம்னு பேர். என்ன தியாகம்லாம் பண்ண முடியாது. உனக்காக இந்த உலகத்தை படைத்தானே கண்ணன், அவன் தியாகி. லட்சக்கணக்கான டிபார்ட்மெண்ட்ஸ் ஏற்படுத்தி விரும்பியபடி அனுபவிடான்னு அவன் எல்லா ரூபத்திலையும் உனக்காக வர்றானே, அவன் தியாகி. அன்பே உருக்கொண்ட அவன் வில்லன் வேஷத்திலும் வந்து உனக்கு உன் மனதை மெருகேற்றுகின்றானே, அவன் தியாகி. எல்லாத்தையும் பிச்சை எடுத்துக்கிட்டு வாங்கி சுகத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்க பெக்கர் நான் எப்படிங்க தியாகி ஆக முடியும்? ஆனா பெக்கரா இருடா நீ தியாகின்னு பட்டம் கொடுக்குறேங்கிறான். ஆனா சமபாவனையில இருந்து என்ன பெக்கிங் பண்ணு அப்படிங்கிறான். நான் சுகத்தை கொடுத்தாலும், ஐ மீன் சக்சஸை கொடுத்தாலும் சந்தோஷப்படு, ஃபெயிலூரை கொடுத்தாலும் சந்தோஷப்படு, உன் சந்தோஷத்துக்காக நான் எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு கண்ணன் கொடுக்கின்றதெல்லாம் பிரசாதமாக ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து விட்டால் நம்ம தியாகியம். பிச்சை எடுக்கிறத ஒழுங்கா பிச்சை எடுத்தா தியாகியா. அது ஏன்டா நான் போடுற பிச்சையில ஒண்ணு ரெண்டு மட்டும் அனுபவிச்சுட்டு மீதியெல்லாம் அனுபவிக்காம விடுற, வேணாண்டா அப்படி விடாதடா, எல்லாத்தையும் சமபாவனையோட அனுபவிடான்னு உன்னை தியாகின்னு புகழ்றேங்கிறான் கண்ணன். இது நமக்கு கஷ்டமா இருக்குன்னா என்ன பண்றது? This is the way we have to understand the Krishna ஃபீல்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா கண்ணன் தியாகின்னு சொல்லுங்க, நம்ம எப்படிங்க தியாகி ஆக முடியும்? இப்படி ஏதோ ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் சோகால்டு துக்கத்தை சுகம் என்று நம்பிக்கொண்டு அதை நான் விடமாட்டேன் விடமாட்டேன் நான் தியாகியாக மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு தீர்வே கிடையாது. கொஞ்சம் ஒரு செகண்ட் புரிஞ்சுக்கோங்க. உங்களை விட சொல்றது சுகத்தை அல்ல, சிற்றின்பத்தை. நான் சிற்றின்பம்னு சொல்ல மாட்டேன், ஞானதேவர் அப்படி சொல்லவே மாட்டார். விஷயத்துல சிற்றின்பம்னு சொன்னா அவர் கோபமே வந்துடும். துக்கம் அவரை பொறுத்த வரைக்கும் துக்கத்தில் இருந்து விடுதலையாகும் பேரின்பம் கிடைக்கும் அப்படின்னு தான் அவர் சொல்லுவார். சரி, உங்களுக்கு புரியணுன்றதுக்காக சொல்றேன். இந்த சிற்றின்பத்தை விட்டுட்டாதான் வாய பெரிய இன்பத்துல இருக்கலாங்க. அதை விட பெரிய கொடுமை, இவ்வளோண்டு இன்பத்துக்காக பின்னாடி இவ்வளோ கஷ்டப்படுறியடா, அதை விட்டுட்டா இந்த கஷ்டமும் சேர்ந்து இருக்காதுல்ல, அதனாலேயாவது விடேண்டா அப்படின்னு கேட்க மாட்டேன். அதாவது சரியான சோம்பேறியா இருப்பான், ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்காது, ஒரு கமிட்மெண்ட் இருக்காது, ஒரு மண் இருக்காது. ஆக்சுவலா இதெல்லாம் ஞானமே கிடையாதுங்க, சும்மா நான் சொல்றேன். சரியா? சரிடா, நீதான் கமிட்மெண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிக்கெல்லாம் பயந்து ஓடுவே, சரியான சோம்பேறிங்கிற. பின்ன வந்து இந்த திருமணத்துல வரக்கூடிய அந்த செக்ஸ் சுகத்தையும் தியாகம் பண்ணிட நீ பாட்டுக்கு உட்காந்துக்கலாம்ல. அதெல்லாம் அப்படி பண்ணுவேன், நான் பிறந்து வீணா போயிடுமா, வீணா போயிடவா அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வீணா போயிடுவான்.
எது வீணா போறது எது சுகம்னு தெரியவே இல்லைங்க. எனக்கு ஒரு மண்ணும் புரியல. If you are highly active and you are learn lot of money, commitment, responsibility, நான் சந்தோஷப்படுவேன். நான் ஹைலி ரஜசிக்கு எனக்கு வந்து எப்படி கஷ்டங்கள் இருந்துகிட்டே இருந்தாலும், அதாவது இந்த கமிட்மெண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படியே கேக் மாதிரி சாப்பிடுவேன். சரி நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லலாம். நான் எனக்கு இவ்வளவு கஷ்டம் வந்துட்டு கூடாதுன்னு நான் ஒரு மைல் தூரம் ஓடுவேன் அப்படின்னா அப்ப இது விட்டுற வேண்டியதானே, நான் விட மாட்டேன் அப்படின்னு சொன்னா அவனை என்னன்னு சொல்றதுன்னு எனக்கு தெரியல. But peoples are like that. Anyway, தியாகம் என்றால் என்னவென்று புரிந்திருக்கும், அடைவது எவ்வளவு ஈஸி என்றும் புரிந்திருக்கும். தியாகத்தை செய்து ஞானத்தை அடைவது இதுவே.